கோவிந்தா கோவிந்தா. அம் நமோ நாராயணாய, அம் நமோ நாராயணாய, அம் நமோ நாராயணாய, அம் நமோ நமோ. அம் நமோ நாராயணாய, அம் நமோ நாராயணாய, அம் நமோ நாராயணாய, அம் நமோ நமோ. அருண கருண நிலையிலாகி அசுரசர விபாவமாகி அதிலுமாகி இதிலுமாகி நின்ற மூர்த்தியே. அருண கருண நிலையிலாகி அசுரசுர விபாவமாகி அதிலுமாகி இதிலுமாகி நின்ற மூர்த்தியே. அம் நமோ நாராயணாய, அம் நமோ நாராயணாய, அம் நமோ நாராயணாய, அம் நமோ நமோ. படியெல்லாம் கடந்த சுத்த பிரம்ம வஸ்துவாயிருந்து வதனையால் மகிழ்ந்து தோன்றும் கருணை மூர்த்தியே. படியெல்லாம் கடந்த சுத்த பிரம்ம வஸ்துவாயிருந்து பஜனையால் மகிழ்ந்து தோன்றும் கருணை மூர்த்தியே. ஒரு கணத்துள் எனதுளத்தை உருக வைத்த உனது நாமம், ஒரு கணத்துள் எனதுளத்தை உருக வைத்த உனது நாமம். அம் நமோ நாராயணாய, அம் நமோ நமோ. அம் நமோ நாராயணாய, அம் நமோ நாராயணாய, அம் நமோ நாராயணாய, அம் நமோ நமோ. தேவ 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 கிருஷ்ணா தீனபந்து பாஹி, நீலமேக శ్యామ கிருஷ்ணா நித்ய முக்த பாஹி. தேவ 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 கிருஷ்ணா தீனபந்து பாஹி, நீலமேக శ్యామ கிருஷ்ணா நித்ய முக்த பாஹி. வேணுகானலோல கிருஷ்ணா விமல ஞான பாஹி, விஸ்வரூப வாசுதேவ தேவ தேவ பாஹி. விஸ்வரூப வாசுதேவ தேவ தேவ பாஹி. தேவ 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 கிருஷ்ணா தீனபந்து பாஹி, நீலமேக శ్యామ கிருஷ்ணா நித்ய முக்த பாஹி. வேணுகானலோல கிருஷ்ணா விமல ஞான பாஹி, விஸ்வரூப வாசுதேவ தேவ தேவ பாஹி. விஸ்வரூப வாசுதேவ தேவ தேவ பாஹி. தேவ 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 கிருஷ்ணா தீனபந்து பாஹி, நீலமேக ಶ್ಯಾಮ ಕೃಷ್ಣ ನಿತ್ಯ ಮುಕ್ತ ಪಾಹಿ. குழந்தையாக என்னை நீயும் பார்க்க மாட்டாயா? குற்றங்களை மறந்து என்னை ஏற்க மாட்டாயா? குழந்தையாக என்னை நீயும் பார்க்க மாட்டாயா? குற்றங்களை மறந்து என்னை ஏற்க மாட்டாயா? என்றும் உந்தன் பதகமலம் பணிந்து நின்றேனே, கோவிந்தா கோவிந்தா என பாடி வந்தேனே, கோவிந்தா கோவிந்தா என பாடி வந்தேனே. குழந்தையாக என்னை நீ பார்க்க மாட்டாயா? குற்றங்களை மறந்து என்னை ஏற்க மாட்டாயா? திருவேங்கட மலையில் நிற்கும் தீனதயாளா, தினமும் உன்னை யாவருமே போற்றும் கண்ணாளா. தீராத வினைகள் எல்லாம் தீர்த்து வைப்பாயே, திவ்ய நாம பாடி உன்னை சரணடைந்தேனே, திவ்ய நாம பாடி உன்னை சரணடைந்தேனே. ஏழுமலை ஆண்டவனே ஏழை பங்காளா, எதிராஜர் போற்றிடும் ஸ்ரீதேவி மணாளா. என்றென்றும் எந்த உள்ளம் உன்னிடம் தானே, உன்னையன்றி எனக்கு மற்றோர் கதியும் உண்டோ, உன்னையன்றி எனக்கு மற்றோர் கதியும் உண்டோ. குழந்தையாக என்னை நீயும் பார்க்க மாட்டாயா? குற்றங்களை மறந்து என்னை ஏற்க மாட்டாயா? குற்றங்களை மறந்து என்னை ஏற்க மாட்டாயா?
ராம நாம
ಪಾಯಸಕ್ಕೆ ಕೃಷ್ಣ ನಾಮ ಚಕ್ಕರೆ, ರಾಮ ನಾಮ ಪಾಯಸಕ್ಕೆ ಕೃಷ್ಣ ನಾಮ ಚಕ್ಕರೆ. ವಿಠಲ ನಾಮ ತುಪ್ಪವ ಬೆರೆಸಿ ಬಾಯಿ ಚಪ್ಪರಿಸಿರೋ, ವಿಠಲ ನಾಮ ತುಪ್ಪವ ಬೆರೆಸಿ ಬಾಯಿ ಚಪ್ಪರಿಸಿರೋ. ರಾಮನಾಮ ಪಾಯಸಕ್ಕೆ ಕೃಷ್ಣ ನಾಮ ಚಕ್ಕರೆ. ಓಮನ ಗೋಧಿಯ ದಂಡು ವೈರಾಗ್ಯ ಕಲ್ಲಲಿ ಬೀಸಿ, ಓಮನ ಗೋಧಿಯ ದಂಡು ವೈರಾಗ್ಯ ಕಲ್ಲಲಿ ಬೀಸಿ, ಸುಮ್ಮನೆ ಸಜ್ಜಿಗ ತೆಗಡು ಸಣ್ಣ ಶಾವಿಗೆಯ ಉಸಿರು, ಸುಮ್ಮನೆ ಸಜ್ಜಿಗ ತೆಗಡು ಸಣ್ಣ ಶಾವಿಗೆಯ ರಾಮನಾಮ ಪಾಯಸಕ್ಕೆ ಕೃಷ್ಣನಾಮ ಸಕ್ಕರೆ. ಆನಂದ ಆನಂದವೆಂಬೋ ಓ ಆನಂದ ಆನಂದವೆಂಬೋ ದೇಗು ಬಂದಿತೋ ಕಾಣಿರೋ. ಆನಂದ ಆನಂದವೆಂಬೋ ದೇಗು ಬಂದಿತೋ ಕಾಣಿರೋ. ಆನಂದ ಮೂರುತಿ ನಮ್ಮ ಪುರಂದರ ವಿಠಲನ ನಿನಯಿರೋ. ಆನಂದ ಮೂರುತಿ ನಮ್ಮ ಪುರಂದರ ವಿಠಲನ ನಿನಯಿರೋ. ರಾಮನಾಮ ಕೃಷ್ಣನಾಮ ರಾಮನಾಮ ವಿಠಲನಾಮ ರಾಮನಾಮ ಕೃಷ್ಣನಾಮ ರಾಮನಾಮ ವಿಠಲನಾಮ ರಾಮನಾಮ ಪಾಯಸಕ್ಕೆ ಕೃಷ್ಣನಾಮ ಸಕ್ಕರೆ. குழலை ஊதியே கண்ணா ஓடி வந்திடு, குழலின் இனிமையாய் கண்ணா ஆடி வந்திடு. குழலை ஊதியே கண்ணா ஓடி வந்திடு, குழலின் இனிமையாய் கண்ணா ஆடி வந்திடு. கருணை செய்திட இனி என்ன தயக்கமோ, கார்முகில் வண்ணா நீயும் ஓடி வந்திடு. கார்முகில் வண்ணா நீயும் ஓடி வந்திடு. கமலலோச்சனா கண்ணா காமலோச்சனா, ககனநாசனா கண்ணா கம்சமர்தனா, சிதஜனாவனா கண்ணா ஸ்ரீநிகேதனா, பதித பாவனா கண்ணா பாபமோச்சனா, பதித பாவனா கண்ணா பாபமோச்சனா. உலக வாழ்க்கையே ஒரு போர்க்களமன்றோ, உலகில் வாழ்வதே உன்னை வணங்கிட அன்றோ. தெளிந்து வாழ்ந்திட உந்தன் கீதை போதுமே, தேவகி பாலா என்னை நாடி வந்திடு. தேவகி பாலா என்னை நாடி வந்திடு. பிறவி கடலிலே நானும் பிறந்து தவிக்கிறேன், கரையை அடைந்திட நீயும் வழியை காட்டிடு. எரியும் தீபமாய் நானும் என்னை வளர்த்திட்டேன், ஏங்கி தவிக்கிறேன் நீயும் ஓடி வந்திடு. ஏங்கி தவிக்கிறேன் நீயும் ஓடி வந்திடு. குழலை ஊதியே கண்ணா ஓடி வந்திடு, குழலின் இனிமையாய் கண்ணா ஆடி வந்திடு.
ஓடி வந்திடு கிருஷ்ணா ஆடி வந்திடு, கண்ணா ஓடி வந்திடு கிருஷ்ணா ஆடி வந்திடு.
ஜெய ராம்
ஜெய ராம் ஜெய ராம் ஜெய ராம் ஜெய ராம் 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 ஜெய ராம் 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 ஜெய ராம் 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 ஜெய ராம் ஜெய ராம கிருஷ்ண கோவிந்த ஜனார்தன அச்சுத பரமானந்த அச்சுத பரமானந்த நித்யானந்த முகுந்த ஜெய ராம் ஜெய ராம் ஜெய ராம். கம்ச துவம்ச காளிங்க நர்தன தேவகி தனயா தவ சரணம். கம்ச துவம்ச காளிங்க நர்தன தேவகி தனயா தவ சரணம். ஜெய ராம் ஜெய ராம் ஜெய ராம் ஜெய ராம் ஜெய ராம் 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 ஜெய ராம் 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 ஜெய ராம் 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 ஜெய ராம் ஜெய ராம் கிருஷ்ண கோவிந்த ஜனார்தன அச்சுத பரமானந்த அச்சுத பரமானந்த.
கண்ணல் குழலோசை வந்து காதில் மெல்ல கேட்டுதே, கண்ணல் குழலோசை வந்து காதில் மெல்ல கேட்டுதே. கூ கூ என குயில்கள் கூவ மானும் மயிலும் ஆடுதே, கூ கூ என குயில்கள் கூவ மானும் மயிலும் ஆடுதே. ராதே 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 ராதே. கடகடவென இடிகள் அதிர மேகம் சதிராடுதே, கடகடவென இடிகள் அதிர மேகம் சதிராடுதே. கத்திமி தக தகதிமி என
மின்னல் தாளம் போடுதே,
கத்திமி தக தகதிமி என போடுதே.
மின்னல் தாளம்
கண்ணா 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 கண்ணா. ராதை என்னும் பாவை வர மாலை நேரமாகுதே, ராதை என்னும் பாவை வர மாலை நேரமாகுதே. ராதையோடு கண்ணன் நாடு ராசலீலையானதே, ராதையோடு கண்ணன் நாட
ராசலீலையானதே.
ராதே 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 ராதே. சல சல என ஓடும் யமுனை கரைகள் புரள ஓடுதே. சல சல என ஓடும் யமுனை கரைகள் புரள ஓடுதே. ஜெய ஜெய கோபால பால கிருஷ்ண நாமம் கேட்குதே. ஜெய ஜெய கோபால பால கிருஷ்ண நாமம் கேட்குதே. கண்ணா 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 கண்ணா. ராதே
கோவிந்த பஜோ பிருந்தாவன சந்திர பஜோ.
ராதே
கோவிந்த பஜோ பிருந்தாவன சந்திர பஜோ.
ராதே
கோவிந்த பஜோ
பிருந்தாவன சந்திர பஜோ. ராதே கோவிந்த பஜோ
பிருந்தாவன சந்திர பஜோ.
ராதே
கோவிந்த பஜோ பிருந்தாவன சந்திர பஜோ.
ராதே
கோவிந்த பஜோ பிருந்தாவன சந்திர பஜோ.
ராதே
கோவிந்த பஜோ பிருந்தாவன சந்திர பஜோ.
ராதே கோவிந்த பஜோ
பிருந்தாவன சந்திர பஜோ.
ராதே ஜெய ராதே ராதே ஜெய ராதே.